எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். நிஃப்டியை பொறுத்த வரையும் ஒரு பாசிட்டிவ் ஓப்பனிங் தான் இருந்துச்சு. இனிஷியலாக மார்க்கெட் கொஞ்சம் லைட்டாக ஸ்லோவாக தான் இருந்துச்சு, டவுன் சைடில் தான் போச்சு. பட் அதுக்கப்புறம் மார்க்கெட் 10 மணிக்கு மேலே நல்ல ஒரு அப் சைடு வர ஆரம்பிச்சிருச்சு. மார்க்கெட் ஆல்மோஸ்ட் 200 பாயிண்ட்ஸ் கிட்ட அப் ஆயிருச்சு. ஒரு 0.7 0.8% கிட்ட போய் நல்ல ஒரு அப் சைடில் க்ளோஸ் ஆகிருக்கு. பேங்க் நிஃப்டி அதே மாதிரி தான். பேங்க் நிஃப்டி கேப் ஓப்பன் ஆகி மார்க்கெட் அப் சைட்லேயே தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் 12 மணிக்கு மேலே மார்க்கெட் கன்சாலிடேஷனில் போயிடுச்சு. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரையும் நல்லா இன்றைக்கி பூலிஷாக இருந்துச்சு. நேற்று நிஃப்டி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இன்றைக்கி நிஃப்டியோட பேங்க் நிஃப்டி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்தியா விக்ஸு நேற்று கொஞ்சம் ஏறிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி ஒரு 2-2.5% கிட்ட இறங்கியிருக்கு. மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் டீசெண்டாக போயிட்டுருக்கு, நல்ல ஒரு பாசிட்டிவில் தான் போயிட்டுருக்கு. Bank Nifty straddle monthly straddle பார்த்தீங்க அப்படின்னாலும் அதுலேயும் ஒரு டீசெண்டான டிகே 1600லேருந்து 1544 அப்படி இப்படி பார்த்தா கூட பெரிய டிகே இல்லை, ஒரு 60 பாயிண்ட் டிகே. பட் மார்க்கெட்டு 600 பாயிண்ட்ஸ் கிட்ட மூவ் ஆயிருச்சு. ஈவன் மந்த்லியில் ஏதாவது அயன் ஃப்ளை எடுத்தால் கூட கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நிறைய ட்ரேடருக்கு நல்ல ஒரு லைக் கன்ஃபியூஸ்டு மோடில் தான் இருக்கும், என்ன ட்ரேட் பண்ணுறது அப்படின்னு. ஏன்னா வீக்லியில் செல் பண்ணிட்டு ஈஸியாக போயிடலாம், அது ப்ராஃபிட்டோ லாஸோ. பட் மந்த்லி அப்படின்னும் போது அதுக்கு தனி லைக் மைண்ட் செட்டே வேணும். அதை ட்ரேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமான சினாரியோ தான் யாராக இருந்தாலும் சரி மார்க்கெட் இப்போதைக்கு இருக்கிறது. ஸோ எது ஒர்க் ஆகுன்றது யாருக்குமே இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு ஈஸியாக தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இதுக்கு முன்னாடி மந்த்லியே ட்ரேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதோட ப்ரைஸ் பிஹேவியர் நல்லா மனப்பாடம் ஆகிட்டு இருக்கும். அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். லைக் வீக்லிலே ட்ரேட் பண்ணிட்டு மந்த்லி வரணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தாங்க. நெக்ஸ்ட்டு கரண்ட் வீக் நிஃப்டியோட கரண்ட் வீக் பார்த்தீங்கன்னா இனிஷியலாக நல்ல ஒரு டிகே இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் ஆல்மோஸ்ட்டு 315லேருந்து டீசெண்டாக ஒரு 260 கிட்ட வந்துச்சு. அதுக்கப்புறம் 10 மணிக்கு 11 மணிக்கு மேலே சுத்தமாக ஒன்றும் டிகே கிடையாது, சும்மா மேலே கீழே மேலே கீழே வேவ் மாதிரி போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் நிஃப்டி பார்த்திங்க அப்படின்னா டீசெண்டான கடைசியில் எதுக்கு ஒரு ஸ்பைக்கு தரல, ஒரு 15 பாயிண்ட் கிட்ட, சாரி 8 பாயிண்ட் கிட்ட ஒரு ஸ்பைக் இருந்துச்சு வீக்லியில். நெக்ஸ்ட் வீக்கும் அதே மாதிரி தான் இனிஷியலாக நல்ல ஒரு டிகே, அதுக்கப்புறம் அது பாட்டு இறங்க ஆரம்பிச்சிருச்சு. சாரி அப்படியே ஸ்டேபிளாக ஆரம்பிச்சிருச்சு. கடைசியில் லைட்டாக இதுலேயும் ஒரு சின்ன ஸ்பைக்கு, வீக்லேயும் சரி நெக்ஸ்ட் வீக்லேயும் சரி நிஃப்டியில் சின்ன சின்ன ஸ்பைக்ஸ் இருக்குது. ஸோ பார்ப்போம். அதே மாதிரி பொசிஷனை பொறுத்த வரையும் எந்த ஒரு சேஞ்சும் கிடையாது. இந்த 200 குவான்டிட்டி மட்டும் ஸ்டேடல் ஆட் பண்ணியிருக்கேன். இதை சும்மா ஆட் பண்ணி வச்சுருக்கேன், பார்ப்போம். இதில் இது நேக்கட் பொசிஷன் தான், ஒன்றும் பெரிய ரிஸ்க் இருக்காது. ஏன்னா குவான்டிட்டியை பொறுத்த வரையும் 200 குவான்டிட்டி, அதனால் ரிஸ்க்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. நெக்ஸ்ட்டு பொசிஷனை ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா பொசிஷனோட MTM ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. கடைசியில் ஸ்பைக் விழுந்தனால அந்த 20,000 ரூபா MTM வந்து 1000 ரூபா தான் காமிக்குது. அதனால தான் அந்த ஸ்பைக்கில் ஏதோ கொஞ்சம் மூவ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் ப்ரைஸ், வேறு ஒன்றும் கிடையாது. மேபி ஒரு 15,000 ரூபா கிட்ட MTM இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நேற்றோட கம்பேர் பண்ணும்போது. பொசிஷன் இப்போதைக்கு இப்படி தான் இருக்குது. நாளைக்கு டவுன் சைடில் தான் வரணும். இங்கே க்ரீக்ஸை பார்த்தாலே தெரியும், க்ரீக்ஸ் ஆல்மோஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக டெல்டா நெகட்டிவில் இருக்குது. ஆல்மோஸ்ட் மார்க்கெட் டவுன் சைடில் வந்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. பட் மார்க்கெட் இங்கே தான் நிற்கும்னு நினச்சேன். போன வீக் தான் ஏறி ஏறி மேலே வந்து திரும்பி கீழே போச்சு, வாலட்டிலிட்டியாக இருந்துச்சு. இந்த வீக் நிற்கும்னு நினச்சேன். இந்த வீக்கும் மார்க்கெட் நிற்க மாட்டேன்னு அடம் பிடிக்குது. வேறு ஒன்றும் பண்ண முடியாது. பொசிஷன் இப்போதைக்கு வரையும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நம்ம எடுத்ததுலேருந்து மார்க்கெட் ஆல்மோஸ்ட் நல்ல ஒரு டீசெண்டான மூவ் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு 400 பாயிண்ட்ஸ் கிட்ட நல்லா ஏறிடுச்சு பொசிஷன் எடுத்ததுலேருந்து. பட் ஸ்டில் ஓகே. பட் மேஜராக சொல்லணும் அப்படின்னா டவுன் சைடில் வந்தால் தான் இந்த பொசிஷன் ப்ராஃபிட்டு. நாளைக்கு இங்கே வந்து ஆல்மோஸ்ட் 50,000 ரூபா கிட்ட லாஸ் காமிக்குது. இது நாளைக்கு எப்படி வேணால் மாறலாம். திடீர்னு ப்ராஃபிட்டாகவும் காமிக்கலாம் இங்கே இருந்தால், இல்லை அப்படின்னா கம்ப்ளீட்டாக நல்ல இன்னும் ஒரு லாஸ், நல்ல நல்ல லாஸ் ஆகிற மாதிரி கூட காமிக்கலாம். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இது என்ன ஆக போகுது அப்படின்னு. நெக்ஸ்ட்டு டீட்டாவை பொறுத்த வரையும் இன்னும் ஒரு 13,000 ரூபா டிகே ஆக வேண்டியது இருக்குது. வேகால அதிகமாக இருக்குது. மேபி வாலட்டைலிட்டியில் நல்ல ஒரு கிராஷ் கிடச்சிது அப்படின்னா வீக்லி லைவியில் அது நல்லாவே என் பொசிஷனை ஹெல்ப் பண்ணும். பட் அது எப்போ நடக்குன்றது சுத்தமாக தெரில. அதனால் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போதைக்கு வரையும் ஐவி மட்டும் கொஞ்சம் குறைஞ்சதுன்னா இந்த பொசிஷன் நல்லா ஃபேவருக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. அதே மாதிரி பொசிஷனில் நாளைக்கும் எதுவும் மாற்றங்கள் எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படியே ஹோல்டு பண்ணலான்னு தான் இருக்கேன். இந்த வீக்கு லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, புக் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி லைக் வேறு எந்த பொசிஷன் எடுக்கிறதுன்னு எனக்கு பெருசாக ஐடியாவும் கிடையாது. மந்த்லியில் ஏதாவது ஸ்டேடலில் ஏதாவது போடலாம் அப்படின்னாலும் இப்போதைக்கு ரிஸ்க்கே வேணான்னு விட்டு வச்சுருக்கேன். ஏன்னா ஒன்றும் பிடிக்கிறதும் இல்லை, சும்மா டைம் பாஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் உண்மையாக சொல்லணும்னா. பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து நன்றி. Thank you.